தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்ட காமுறுவர் கற்றறிந்தார்.
தாம் இன்பமடைவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்பம் அடைவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியையே விரும்புவர்.
மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம். ம், படியுங்கள்.
ஐந்து வயது ஆன உடனேயே குழந்தைகளை கட்டாயமாக பள்ளியில் சேர்த்து விட வேண்டும். தவறினால் பெற்றோர்களுக்கு தண்டனை உண்டு.
வசதி இல்லாத பெற்றோர்களை என்ன செய்வது?
அவசரப்படாதீர்கள்.
பள்ளி படிப்பு முடிந்து தொழிலில் ஈடுபடும் வரை மாணவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. பொக்கிஷம் காலி.
மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம்.